எல்லோருக்கும் வணக்கம். மிகவும் துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலனை காண எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, குரு அதிசார பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். குரு பகவான் ஜாதகத்தில் பராக்கிரம வீட்டின் அதிபதியாக இருக்கிறார் மற்றும் எட்டாம் வீட்டின் அதிபதியாக இருக்கிறார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த தீபாவளிக்கு பிறகு தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு இரட்டை யோகங்களை செய்ய போகிறது. ஏனென்றால் தேவகுரு பிரகஸ்பதி இந்த ஜாதகத்திற்கு காரக கிரகம் அல்லாதவர். கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்பட்டிருக்கின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதத்தால் தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்றும் புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை. தந்தையுடனான புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டிருக்கின்றன அல்லது தந்தையின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்பட்டிருக்கின்றன. உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளை முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்து விடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன. இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த தீபாவளிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்ன பெரிய மாற்றங்கள் நடக்கப் போகிறது? தேவகுரு பிரகஸ்பதி தனது உச்ச ராசியில் பிரவேசித்தவுடன் நீங்கள் உணர்ந்து பார்ப்பீர்கள். பாக்கியத்தின் நிலை திடீரென்று உங்களுக்கு சாதகமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் காணப்படும் புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். தந்தையின் ஆரோக்கிய நிலை பலப்படும். மத சடங்குகளில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்க தொடங்கும். இந்த ராசி மாற்றத்திற்கு பிறகு உங்களுடைய பயண யோகங்கள் மிக நன்றாக இருக்கும். வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் இந்தியாவிலேயே பயணம் செய்தாலும் சரி, அதற்கான மிக நல்ல யோகங்கள் காணப்படுகின்றன. நூறு சதவீதம் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்வில் காணப்பட போகும் இரண்டாவது பெரிய மாற்றம், உங்கள் முடிவு எடுக்கும் திறனில் இப்பொழுது ஒரு சரியான திசை வருவதை நீங்கள் காண்பீர்கள். சிந்திக்கும் உங்கள் திறன் வேறு விதமாக வேலை செய்கிறது. கடந்த காலத்தில் நீங்கள் மீண்டும் மீண்டும் ஒரே தவறை செய்து வந்தீர்கள் அல்லவா? அதிலிருந்து பெரிய வெளியே வந்து என்ன செய்ய வேண்டும், வாழ்க்கையில் எப்படி முன்னேற வேண்டும் என்ற ஒரு சரியான திசை உங்கள் மனதில் இப்பொழுது உருவாகும். இந்த மாதிரியான சிந்தனைகள் வரும். மேலும் இந்த சிந்தனைகள் நேர்மறையான நிலையுடன் உங்களுக்கு வேலை செய்வதை காணலாம். அதே நேர்மறையான நிலை உங்களுக்கு சமூகம், குடும்பம், உறவினர்கள் மற்றும் தொழில்துறையில் புகழ், மதிப்பு மற்றும் கௌரவத்தை கொண்டு வரும். தேவகுரு பிரகஸ்பதியின் ராசி மாற்றத்தால் உங்களுக்கு வரப்போகும் மூன்றாவது பெரிய மாற்றம், இதுவரை நீங்கள் செய்து வந்த உழைப்பு மீண்டும் மீண்டும் பலன் கிடைக்காமல் இருந்ததல்லவா? அந்த உழைப்பின் பலன் பலன்கள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். இளைய சகோதரர்களுடனான உறவு நிலையில் இனிமையான யோகம் காண கிடைக்கும். நீங்கள் வியாபார பயணம் செய்தால் அதற்கான மிக நல்ல யோகம் உங்களுக்கு உருவாக போகிறது. மேலும் நீங்கள் பார்ப்பீர்கள், கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பெரிய திடீர் நஷ்டங்கள் இங்கு எனக்கு லாபம் கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்திருந்தீர்கள். ஆனால் அது நஷ்டமாக மாறிவிட்டது அல்லவா? அந்த நஷ்டங்கள் திடீரென்று இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு சரியாகும். வயிற்று சம்பந்தம் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டால் அதுவும் ஒரு முடிவிற்கு வரும். மாணவர்களுக்கு கல்வி ரீதியான நிலை மிக நன்றாக உருவாகி வருகிறது. நீங்கள் ஒரு துலாம் ராசியை சேர்ந்த பெற்றோர் என்றால் பிள்ளைகளின் தொழில் தொழில் பிள்ளைகளின் கல்வி, பிள்ளைகளின் எதிர்காலம் சம்பந்தமான எந்த வகையான கவலையும் உங்களை தொந்தரவு செய்தால் இந்த தேவகுரு பிரகஸ்பதியின் ராசி மாற்றம் உங்கள் பிள்ளைகள் சம்பந்தமான நிலையிலிருந்து விடுவிப்பதை காணலாம். உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் திறமையின் பலத்தால் நீங்கள் வாழ்க்கையில் சிறந்த இலக்கை நோக்கி உங்கள் முதல் அடியை இந்த தீபாவளிக்கு பிறகு வைக்கலாம். அதற்கான ஒரு வலிமையான யோகம் உங்களுக்கு உருவாகி வருகிறது. அத்துடன் நீங்கள் பார்ப்பீர்கள், உங்கள் வேலை சம்பந்தமான மன அழுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. மேலதிகாரி சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கவில்லை. புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருகின்றன. பாராட்டுகள் கிடைக்கவில்லை. இந்த நிலைகளில் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். வேலை சம்பந்தமான நிலையின் யோகம் உங்களுக்கு சாதகமான விதத்தில் உருவாகி வருகிறது. ஏதாவது கடன் இருக்கிறது, இதிலிருந்து எப்படி வெளியேறுவது என்று புரியவில்லை என்றால் அதற்கான வழிகளும் இந்த தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொண்டால் அதிலிருந்தும் விடுதலை கிடைக்கப் போகிறது. இந்த தீபாவளியில் உங்களுக்கு இரட்டை யோகங்கள் நடக்க நடக்கப் போகிறது என்று நான் சொன்னேன். இந்த இடத்தில் அமர்ந்து தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் பாக்கியஸ்தானத்தையும் லக்னத்தையும் பராக்கிரம வீட்டையும் ஐந்தாம் வீட்டையும் பாதித்துக் கொண்டிருந்தார். இப்போது இவர் உச்சஸ்தானத்திலும் தனது காரகத்துவ ஸ்தானத்திலும் வந்துவிட்டார். இந்த இடத்தில் அமர்ந்து இவர் உங்களுக்கு தொழில்துறையில் ஒரு மிகப்பெரிய நல்ல லாபத்தை கொடுக்கிறார். நீங்கள் வேலை செய்தால் வேலையின் மென்மையாக வேலையில் மென்மையாக கொடுப்பார். வியாபாரம் செய்தால் வியாபார நிலையில் யோகமும் மிகவும் அழகான விதத்தில் உருவாகி வருவதை காணலாம். எனவே இந்த தீபாவளியில் தேவகுரு பிரகஸ்பதியின் இந்த ராசி மாற்றம் உங்களுக்கு ஐந்து பெரிய பரிசுகளை உருவாக்கப் போகிறது. இப்பொழுது கேள்வி என்னவென்றால், அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் இந்த ராசி மாற்றம் ஒரே பலனை கொடுக்குமா? கேள்விக்கான பதில் அது சாத்தியமில்லை. ஏனென்றால் நீங்கள் எந்த கிரகத்தின் பலன்களை கேட்கிறீர்களோ அந்த கிரகத்தின் அமர்வு உங்கள் ஜாதகத்தில் பார்க்கப்படுவது அவசியம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. அப்படியானால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு சிறிய கணக்கீட்டை நான் சொல்கிறேன். அது உங்கள் ஜாதகத்தில் நான் சொல்வது போல சரிபார்த்து கொள்ளுங்கள். இந்த நிலை சரியாக அமைந்திருந்தால் இந்த ஐந்து பலன்களில் ஒரு பலன் கூட தீபாவளிக்கு பிறகு உங்களுக்கு நடக்கவில்லை என்றால் என்னிடம் சொல்லுங்கள். உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த லக்னத்திலிருந்து தேவகுரு பிரகஸ்பதி ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில், எட்டாம் வீட்டில் மற்றும் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடாது. இது எப்படி எண்ணுவது? உங்கள் லக்னத்திலிருந்து எண்ண வேண்டும்.
இரண்டு ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு இது ஆறாம் வீடு, ஏழு ஏழாம் வீடு, இது எட்டாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பத்து பன் பதினொன்று பன்னிரெண்டு இது பன்னிரெண்டாம் வீடு ஆகிய லக்னத்திலிருந்து ஆறாம் வீட்டில், எட்டாம் வீட்டில், பன்னிரெண்டாம் வீட்டில் தேவகுரு பிரகஸ்பதி இருக்கக்கூடாது. மேலும் உங்கள் ஜாதகத்தில் பத்து என்ற எண் எழுதப்பட்டிருக்கும் இடத்தில் இருக்கக்கூடாது. இந்த இடத்திலே தேவகுரு பிரகஸ்பதி இல்லை என்றால் இந்த தீபாவளி உண்மையில் உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக இருக்க போகிறது என்று நம்புங்கள். தேவகுரு பிரகஸ்பதியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஓம் குருவே நமக என்ற இந்த மந்திரத்தை தினமும் ஒரு மாலை ஜெபிப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. விஷ்ணு சமஸ்ர விஷ்ணு சஹஸ்ரநாம பாடலை படிக்க படிக்க முடியாவிட்டாலும் அதை நிச்சயம் கேளுங்கள். கேட்பதன் மூலம் நல்ல யோகங்கள் உருவாகும். நடந்து செல்லும்படி நடந்து செல்லும் போது பேசும்பொழுது ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நம என்று ஜபியுங்கள். மேலும் கவனத்தில் கொள்ளுங்கள், வியாழக்கிழமை அன்று நீங்கள் மஞ்சள் நிற மஞ்சள் நிற பொருட்களை சாப்பிடக்கூடாது. சாப்பிடுவதில், அணிவதில், சுற்றுப்புற சூழலில் மஞ்சள் நிற பொருட்களை வியாழக்கிழமை அன்று நீங்கள் தவிர்க்க வேண்டும். அத்துடன் நீங்கள் ஒரு துலாம் ராசியை சேர்ந்தவராக இருந்தால் தேவகுரு பிரகஸ்பதியின் நிலையின் அடிப்படையில் யாராவது உங்களுக்கு புஷ்பராக கல்லை அணிய சொன்னால் தவறுதலாக கூட அணியாதீர்கள். இல்லையெனில் நல்லது எதுவும் நடக்காமல் ஏற்ற இறக்கங்கள் பெரிய அளவில் வந்துவிடும். இந்த சிறிய இரண்டு மூன்று குறிப்புகளின் நிலையை சரியாக கவனியுங்கள். மேலும் நான் ஜாதகத்தில் சொன்ன கணக்கீட்டை நன்றாக சரிபார்த்து கொள்ளுங்கள். அனைத்தும் நல்ல விதமாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.